Varmakalai One Year Grade Course மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடமாகவும் பயிற்சி அளிக்கப்படும். அடிமுறை, silambam, மல்லர்கம்பம், வர்ம மருத்துவம், வர்மா தெரப்பி, வர்ம மசாஜ், வர்ம புள்ளியை தூண்டும் முறை என மேலும் பல்வேறு பாரம்பரியமான கலைகள் திறமை வாய்ந்த ஆசான்களால் கற்றுக் கொடுக்கப்படும். பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு தேர்வு நடத்தி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். வயது வரம்பு பதினைந்து வயதிற்கு மேல். கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. இடம் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம். பயிற்சி, உணவு, தங்குமிடம் மூன்றும் ஒரே இடத்தில். தொடர்புக்கு double nine double four double seven double six zero one.